ஹர நம பார்வதி பதனே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாகேந்திரஹாராய த்ரிலோச்சனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நித்யாய சுத்தாய திகம்பராய தஸ்மை நகாராய நம சிவாய. நம சிவாயவே ஞானமும் கல்வியும், நம சிவாயவே நான் அறிவிச்சையும், நம சிவாயவே நானவின்று ஏத்துமே, நம சிவாயவே நன்னெறி காட்டுமே. இறைவனுடைய திருவருள் கைகூட்டி ஹிமாச்சல பர்வதம் எனும் அத்தியாச்சரியகரமான ஒரு திவ்ய கஷேத்திரத்திலே 14,000 அடி உயரத்திலே தேவாதி தேவர்களெல்லாம் நித்தம் கைதொழுதேத்தும் புண்ணிய பூமியாக அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய திருக்கேதாரநாதம், கேதாரநாத், கேதாரீஸ்வரம், கௌரி கேதாரம் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய அற்புதமான திவ்ய கஷேத்திர தரிசனம், மகத்தான புண்ணிய பூமி. பாரத தேசத்தினுடைய வடக்கு எல்லையாக நிர்ணயித்து தரக்கூடிய ஆச்சரியம் நிறைந்த திவ்ய கஷேத்திரம். காலத்தினால் மிக பழமையானது. அவ்வப்பொழுது மட்டுமே மலரக்கூடிய பிரம்ம கமலம் எனும் அபூர்வமான ஒரு புஷ்பம் தேவலோகத்திலே இருந்து பூமியிலே பூத்து சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்யக்கூடிய இந்திர புஷ்பத்தால் தினம்தோறும் சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு புண்ணிய பூமி. 12 ஜோதிர்லிங்கத்தில மிக உயர்வானது. 12 ஜோதிர்லிங்கத்தில யமயமலைகளை பனிமலை மூடிய சிகரத்தினுடைய நடுவிலே சிவபெருமானை கண்டு கண் தொழுது வணங்கி வழிபட்டு அருள் பெற்று ஆனந்தம் பேரானந்தம் அடைவதற்குரித்தான ஒரு தலம். கிருதயுகத்திலே உமாதேவி பார்வதி, திரேதாயுகத்திலே பத்ரிகா மகாவிஷ்ணு, துவாபர யுகத்திலே பஞ்சபாண்டவர் வியாச பகவான் ரிஷிகள், கலியுகத்திலே ஆதிசங்கரர் போன்ற மகத்தான ஜீவன் முக்தர்கள் மகான்கள் ஆகியோரால் பூஜிக்கப்பட்டும் வழிபாடு செய்யப்பட்டும் சிவபரம்பொருளை கண்டு அனுபவிக்கப்பட்டும் மோட்சத்திற்கு வழிகாட்டுவதற்குரித்தான ஒரு இடமாக அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை கண்டு வணங்கி இன்புறுவதற்குரித்தான புண்ணிய தலம் இது.
அழகும் அற்புதமும் நிறைந்த புண்ணிய பூமியை எத்தனை முறை கேட்டாலும் அனுபவித்தாலும் நினைத்தாலும் பூஜித்தாலும் வணங்கினாலும் துதித்தாலும் ஜென்மா இல்லாமல் ஆக்கித் தருவதற்குரித்தான தலத்தை சிவபெருமானை பஞ்சாட்சர மந்திரம் கூறி தினந்தோறும் சிவபுராணம் படிப்பவருக்கும் சிவபெருமானை நினைப்பவருக்கும் நெக்குருக ஆத்ம பூஜை செய்பவருக்குமே உரித்தான திவ்ய தரிசனம் தருவதற்குரித்தான இடமாக போற்றப்படுகிறது. தலம் திருக்கேதாரம். மூலவர் கேதாரீஸ்வரர், உமையம்பிகை கேதார கௌரி, க்ஷேத்திரபாலகர், ஸ்வர்ணாகர்ஷண பைரவர், க்ஷேத்திரமூர்த்தி நந்திகேஸ்வரர், ரிஷி கௌதமருடைய ஆசிரமம் அமைந்திருந்த இடம், தீர்த்தம் மந்தாகினி, விருட்சம் ஸ்வர்ண தாமரை, ஆகாய புஷ்பம், தேவேந்திர புஷ்பம், பாரிஜாதம், சிவவில்வம். கிருதயுகத்திலே கைலாயத்திலே பிருங்கி மகரிஷி சிவபூஜை புரிந்து சிவ பரம்பொருளை காண்பதற்காக சென்றார். சிவபெருமான் உமாதேவியுடன் அமர்ந்திருந்த ரத்ன சிம்மாசனத்தை கண்டு ஒரு வண்டனுடைய ரூபம் எடுத்து சிவனையும் உமையம்பிகையையும் தனியாக பிரித்து துளையிட்டு வலம் வந்து நமஸ்கரித்தார். உமையம்பிகை ஒரு சாபம் கொடுத்தார். சிவபெருமானையும் உமையம்பிகையையும் பிரிப்பதற்கு யார் உமக்கு வழிவகை காண்பித்ததென்று, உம்மிடத்துல இருக்கக்கூடிய சக்தி ஹம்சம் அத்தனையும் எமை சார்ந்தது என்று பிருங்கிக்கு ஒரு சாபம் கொடுக்க, சிவபெருமானோ கைலாயம் சாபத்திற்குரித்தான இடமல்ல, நீ பூமியிலே பிறக்க கடவுது என உமையம்பிகைக்கு மறுசாபம் கொடுக்க, உமையம்பிகையோ எந்த இடத்திற்கு செல்லலாம், சிவபூஜை புரியலாம், சிவ பரம்பொருளிடத்துல பாதி சரீரத்தை பெறலாம் என சங்கல்பம் செய்து இடத்தை தேர்ந்தெடுத்து 21 நாட்கள் அன்ன ஆகாரம் என்று காற்றை நான் உணவு உற்றுக்கொண்டு அமர்ந்து வழிபட்ட புண்ணிய பூமியே கேதார கௌரி எனும் கேதாரீஸ்வரம் எனும் திருத்தலம். பிருங்கி மகரிஷிக்கு சாப விமோசனம் நிவர்த்தி அடைந்த புண்ணிய திருத்தலம். ஜென்மாவனுடைய ஆனந்தமயமான ஒரு தரிசனத்தை கண்டு இன்புற்று அருள் பெறுவதற்குறித்த தலம். உமையம்பிகை புரட்டாசி மாதத்தினுடைய சுக்லபட்சத்து தசமியிலே இருந்து துவங்கி 21 நாட்கள் விரதமிருந்து தீபாவளி தினத்திலே சிவப்பரம்பொருளை அர்த்த சரீரம் பெற்ற அர்த்தநாரீஸ்வரராக ஒரே ஒரு லிங்க திருமேனியில ஒரு புறம் சிவபாகமாக ஒரு புறம் சக்தி பாகமாக ஏற்று கேதார கௌரி என கிருதயுகத்தில் ஆராதித்த உமையம்பிகைக்கு அருட்காட்சி கொடுத்த அற்புதமான ஒரு திவ்ய கஷேத்திரம். கௌதமருடைய ஆசிரமம் அமைந்திருந்த கௌதமரால் பூஜிக்க பண்ணப்பட்ட திவ்ய கஷேத்திரம். வரும் அன்பர்கள் அனைவருக்கும் மோட்சத்தை அருளி செய்ய வேண்டும் என்று பத்ரிகா Vishnu வாக பத்ரிநாத்திலே எழுந்தருளியிருக்கக்கூடிய மகாவிஷ்ணு வில்வம் கொண்டு சிவபெருமானை பூஜித்து வணங்கி வழிபட்ட திவ்ய கஷேத்திரம். பஞ்சபாண்டவர்கள் எல்லாம் தங்களுடைய சகோதரனை கண் எதிர்த்தாற்போல் நின்று குரு ஆச்சாரியன் எல்லோரையும் தன்னுடைய கண் எதிர்த்தாற்போல் நின்று கொண்டு பல பல ஆயுதங்களை எல்லாம் ஏவி கொன்று குவித்தார்கள். கோத்திரஹத்தி என்ற பெயர். பிராமணனை அடித்தால் பிரம்மஹத்தி, ஜீவனை கொன்றால் ஜீவஹத்தி, பாம்பை கொன்றால் சர்வஹத்தி. அதுபோன்று சகோதரனுக்கு இம்சை கொடுத்தால் கோத்திரஹத்தி. அந்த கோத்திரஹத்தி நிவர்த்தி செய்வதற்காக இடம் தேடி அலைந்து இறுதியிலே இந்த இடத்தை வந்து அடைந்து அவர்களுக்கு சிவபெருமான ரிஷபரூபமாக காட்சி கொடுத்து அந்த ரிஷபத்தை பின்தொடர்ந்து வந்து பீமன் அருட்காட்சி கண்டு ஒரு பெரிய மலைமுகடு மாதிரி இருக்கிறதே என்று எண்ணி நெய்யினால் அபிஷேகித்து பூஜித்து வணங்கி வழிபட்டு பஞ்சபாண்டவர்கள் முக்தி அடைந்த திவ்யக்ஷேத்திரம். அவர்கள் காலத்திலே அவர்கள் விஸ்வகர்மாவை கொண்டு ஆலயத்தை எழுப்பிவித்த ஆலயத்தம் கர்ப்ப கிரகத்தை தான் நாம் தற்பொழுது அழகாக கண்ணார கண்டு இன்புற்று அருள் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அவற்றினுடைய மூலஸ்தானத்திலே பீமனால் வழிபட்ட அந்த மூர்த்தியை கண்டு வணங்கி இன்புறுகின்றோம். இப்படி ஆச்சரியம் நிறைந்த ஒரு புண்ணிய பூமியான கேதாரீஸ்வரம் என் கேதாரநாதம் எனும் திவ்ய கஷேத்திரம். இந்த திருத்தலத்தில தினந்தோறும் உதய காலத்திலே இருந்து இரவு வரையிலே பக்தர்கள் தங்களுடைய கைகளாலே தொட்டு வணங்கி வழிபட்டு அருள் பெறுகிறார்கள். தூய்மையான பக்தியோடு மனதிலால் இறைவனை வழிபடுபவருக்கு கனவிலாவது இறைவன் நிச்சயம் தரிசனம் கொடுக்கக்கூடிய ஒரு புண்ணிய பூமி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி எனும் வாக்கிற்கு ஏற்றவாறு சிவபரம்பொருளை நாம் நினைத்து நெக்குருக வழிபாடு செய்யக்கூடிய புண்ணிய பூமியாக மலரக்கூடிய அற்புத சிவக்ஷேத்திரம் இது. வணங்கி நாமெல்லாம் அருள் பெறுகிறோம் என்கின்ற ஆனந்தத்தில திளைத்திருக்கிறோம். இறைவனை போற்றுவோம், வணங்குவோம், நமஸ்கரிப்போம். அத்தனை பேருக்கும் கேதாரீஸ்வர பெருமானுடைய திவ்ய தரிசனம் கிடைத்து அருள வேண்டும் என பிரார்த்தனையோடு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.